வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஓய்வூதிய தொகை ரூ. 7,500ஆக உயர்வு. அது மட்டுமல்லாமல் மூன்று முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றம். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஓய்வூதிய தொகை, அதாவது பார்த்திங்கன்னா பென்ஷனர் ஸ்கீம் சொல்லிடுவாங்க. இந்த ஓய்வூதிய தொகை வந்து பார்த்திங்கன்னா கடந்த 6-7 ஆண்டுகளாக வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் 1000மே வந்து வச்சு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ரூ. 7,500 உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வருகிற பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சிபிடி கூட்டத்தொடர் நடக்குது. அதில் வந்து இதை பற்றி முக்கிய கோரிக்கைகள் விடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்து இந்த ஓய்வூதிய தொகை வந்து ரூ. 1000த்திலிருந்து ரூ. 7,500ஆக உயர்த்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓய்வூதியதாரர்கள் ஒரு மூன்று முக்கிய கோரிக்கைகள் விடுத்திருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கோரிக்கையாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் தொகை வந்து உயர்த்தி கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா 1000த்துலேருந்து வந்து 7,500ஆக இதை வந்து உயர்த்தி கொடுக்க வேண்டும், மாதம் ரூ. 7,500 வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது கோரிக்கையை என்ன விடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அகவிலைப்படி பொருட்கள் வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அகவிலைப்படி தான் ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மூன்றாவது கோரிக்கை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அவர்களோட வாழ்க்கை துணைவியார் அனைவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று முக்கிய கோரிக்கைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வூதியதாரர்கள் தரப்புலேருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வருகிற பிப்ரவரி 28ஆம் தேதி நடக்க உள்ள சிபிடி கூட்டத்தொடரில் இதெல்லாம் பற்றி பேச உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.